வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து புதிய கால அட்டவணை அப்படிங்கிறது நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனாலும் இப்போது மீண்டும் நேர மாற்றம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த ரயில்களுக்கு நேர மாற்றம், எந்தெந்த நிலையத்திற்கு நேர மாற்றம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஹவுராவிலிருந்து திருச்சி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலுக்கு வருகிற பதினொன்றாம் தேதி ஜனவரியிலிருந்து நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. தாம்பரத்திற்கு வழக்கமாக இந்த ரயில் வந்து சேரக்கூடிய நேரம் இரவு ஒன்பது இருபத்தி எட்டு மணிக்கு வரும். ஆனால் இனிமேல் அஞ்சு நிமிஷம் தாமதமாக ஒன்பது முப்பத்தி மூணு மணிக்கு தான் வரும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதே மாதிரி செங்கல்பட்டு ரயில் நிலையத்திற்கு இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணிக்கு வர வேண்டிய இந்த ரயிலானது ஐந்து நிமிடங்கள் தாமதமாக பத்து மூன்று மணிக்கு வரும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்திலையும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. மேல்மருவத்தூருக்கு பத்து இருபத்தி மூணுக்கு வர வேண்டிய இந்த ரயிலானது ஐந்து நிமிடங்கள் தாமதமாக பத்து இருபத்தி எட்டுக்கு வரும். இது முதல் ரயில். இரண்டாவதாக வைகை எக்ஸ்பிரஸுக்கும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும் இயங்கக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸ் வழக்கமாக சென்னை எழும்பூருக்கு பிற்பகல் ரெண்டு இருபது மணிக்கு போய் சேரும். ஆனால் இனிமேல் இந்த ரயிலானது வருகிற ஜனவரி பதினொன்றாம் தேதியிலிருந்து ரெண்டே கால் மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துட போகுது. ரெண்டே கால் மணிக்கு போய் சேர்ந்துட்டு திரும்பவும் பல்லவன் எக்ஸ்பிரஸாக திரும்ப வந்துடும். ஆக வைகை எக்ஸ்பிரஸ் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே போயிடும். அதே மாதிரி ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ், திருச்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த ராக்போர்ட் எக்ஸ்பிரஸுக்கு பத்தாம் தேதி, அதாவது இன்றிலிருந்து இந்த மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்தெந்த ஸ்டேஷனில் அப்படின்னா, விழுப்புரம் ரயில் நிலையத்தில் வழக்கமாக இந்த ரயிலானது சென்னையிலிருந்து புறப்பட்டு ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு வரணும். இனிமேல் எட்டு நிமிடங்கள் தாமதமாக ரெண்டு மூணுக்கு தான் வரும். விருத்தாச்சலம் ரயில் நிலையத்திற்கு இந்த ரயிலானது ரெண்டு நாற்பது மணிக்கு வரணும். ஆறு நிமிடங்கள் தாமதமாக ரெண்டு நாற்பத்தி ஆறுக்கு வரும் அப்படின்னு அறி அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி அரியலூருக்கு காலையில் மூணு பதினஞ்சு மணிக்கு வர வேண்டிய இந்த ரயிலானது ஆறு நிமிடங்கள் தாமதமாக மூணு இருபத்தி ஒன்றுக்கு வரும். லால்குடிக்கு மூணு நாற்பத்தி அஞ்சுக்கு வர வேண்டிய இந்த ரயிலானது பனிரெண்டு நிமிடங்கள் தாமதமாக மூணு ஐம்பத்தி ஏழுக்கு தான் வரும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்திற்கு இந்த ரயிலானது காலையில் நாலு ஏழு மணிக்கு வர வேண்டிய இந்த ரயிலானது நாலு பதிமூணுக்கு வரும். காலையில் ஆறு நிமிஷம் லேட்டாக வரும். அதே மாதிரி பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயில் நான்காவது ரயில், இந்த ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இது போகி பண்டிகையிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கிறது. பதினாலாம் தேதி ஜனவரியில் விழுப்புரம் ஸ்டேஷனுக்கு இந்த ரயிலானது வந்து சேரக்கூடிய நேரம் ரெண்டு ஐம்பத்தி எட்டுக்கு வரணும். ஆனால் இந்த ரயிலானது பத்து நிமிடங்கள் முன்பாகவே ரெண்டு நாற்பத்தி எட்டுக்கெல்லாம் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயில்களின் மாற்றம் மட்டும் கிடையாது, கன்னியாகுமரியிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின், இந்த ட்ரெயினுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ரயில்கள் எல்லாம் சென்னை நோக்கி செல்லக்கூடிய போது இந்த மாற்றம். விழுப்புரத்துக்கு ரெண்டு ஐம்பத்தி எட்டுக்கு வர வேண்டிய இந்த ரயிலானது பத்து நிமிடங்கள் தாமதமாக மூணு எட்டு மணிக்கு காலையில் வந்து சேரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி கொல்லம் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் தாம்பர கொல்லத்திலிருந்து தாம்பரம் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ரயிலும் வருகிற பதினா பதினொன்றாம் தேதியிலிருந்து மாற்றத்திற்குட்படுகிறது. விழுப்புரத்திற்கு ரெண்டு ஐம்பத்தெட்டு மணி கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸும் கொல்லம் எக்ஸ்பிரஸும் ஒரே நேரத்துக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போது ஒரு இருபது நிமிடங்கள் தள்ளி மூணு பதினெட்டு மணிக்கு தான் இந்த ரயிலானது கொல்லம் நோக்கி வரும் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. இறுதியாக பயணிகள் ரயில் ஒன்று நம்ம நிச்சயமாக பார்த்துடணும். ஈரோட்டில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த பயணிகள் ரயில்லையும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. வருகிற ஜனவரி பதினொன்றாம் தேதியில இருந்து இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஈரோட்டில் இருந்து புறப்பட்டு வர வேண்டிய இந்த ரயிலானது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு திருச்சிராப்பள்ளியை வந்தடையும். இனிமேல் ஐந்து நிமிடங்கள் தாமதமாக இந்த ரயில் ஈரோட்டுக்கு வரும், பன்னிரெண்டு ஐந்து மணிக்கு வரும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. புதிய கால அட்டவணை அப்படிங்கிறது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே பெரும்பாலும் ஜனவரி பதினொன்று பதினாலு ஆகிய நாட்களில் இந்த மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. பயணிகள் அதற்கு ஏற்றாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பிட்ட நிலையங்களில் மட்டும்தான் இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த வீடியோவில் ஏழு ரயில்களுக்கான நேர மாற்றம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய நிறுத்தத்தில் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். அதில் குறிப்பாக விழுப்புரம் ரயில் நிலையத்தில் தான் பெரும்பாலான மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கிறது. இந்த தகவல்களை தெரிந்து கொண்டு பயணிகள் அதற்கு ஏற்றாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். பெரும்பாலும் என்ன அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டிஃப்ரெண்ட் தான். ஆனால் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டால் எந்த ஒரு மாற்றமுமே ஏற்பட போகிறது கிடையாது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த ஏழு ரயில்களின் மாற்றத்தை நம்முடைய நண்பர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வீடியோவை ஷேர் பண்ண வேண்டியது. அதே மாதிரி ஒவ்வொரு நிலையத்திலையும் எந்தெந்த ரயில்கள் எந்த நேரத்துக்கு புறப்படுகிறது அப்படிங்கிற தகவலும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். உங்களுடைய ரயில் நிலையத்திலிருந்து எந்த ரயில் எந்த நேரத்துக்கு புறப்படுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரயில் நிலையத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில்களின் நேரம் என்ன அப்படின்னு நீங்கள் கேளுங்க. சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், கேட்குறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் மட்டும் போதும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.